முதல்வர் ஜெயலலிதா பூரண உடல் நலம் பெற வேண்டி தமிழகம் முழுவதும் பல்வேறு கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. சென்னை தேனாம்பேட்டை போயஸ் சாலையில் உள்ள வரசக்தி விநாயகர் கோவிலில் முதல்வர் ஜெயலலிதா பூரண நலம் பெற வேண்டி தன்வந்திரி ஹோமம், ஸ்ரீ மிருதுஞ்சய மகா மந்திர ஹோமம் நடைபெற்றது. இந்த பூஜையில் ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டனர். சென்னை வண்ணாரப்பேட்டை முத்துமாரியம்மன் கோவிலில் நடந்த சிறப்பு நிகழ்ச்சிகளில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் பங்கேற்று வழிபாடு நடத்தினர். முத்துமாரியம்மன் கோவிலில் இருந்து சாமுண்டீஸ்வரி அம்மன் கோவில் வரை மீன்வளத்துறை அமைச்சர் ஜெயக்குமார் தலைமையில் பால்குடம் எடுத்து வழிபாடு நடத்தப்பட்டது. திருநெல்வேலி டவுன் நெல்லையப்பர் காந்திமதியம்மாள் கோவிலில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி சந்நிதியில் அதிமுக எம்பி விஜிலா சத்யானந்த் தலைமையில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் சிறப்பு யாகங்கள் மற்றும் சிறப்பு தீபாராதனை வழிபாட்டில் ஈடுபட்டனர். மேலும் முதல்வர் விரைவில் குணமடைந்து தொடர்ந்து மக்கள் பணியாற்ற வேண்டும் எனவும் வழிபட்டனர். மதுரை மாவட்ட சோழவந்தான் தொகுதிக்குட்பட்ட அலங்காநல்லூரில் உள்ள காளியம்மன் கோவில், கல்லணை கிராம பாலமரத்தம்மன் கோவில் என சுற்றுவட்டார கிராம கோவில்களில் நடந்த வழிபாட்டில் ஏராளமானோர் பங்கேற்றனர். வரும் ஞாயிற்றுக்கிழமை திருப்பரங்குன்றத்தில் வருவாய்த்துறை அமைச்சர் தலைமையில் முருகனுக்கு பால்குடம் எடுக்கும் பெண்கள் காப்பு கட்டி கொண்டாடினர். கும்பகோணம் அருகில் உள்ள நாச்சியார் கோவில் பகுதியைச் சேர்ந்த அதிமுகவினர் எழுநூறு பேர் முதல்வர் குணமடைய வேண்டி பாத யாத்திரை சென்றனர். நாச்சியார் கோவில், வள்ளியம் வரம்பல் ஐயவாடி உப்புளியம்மன் கோவில் வழியாக ஏழு கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி ஆலயத்தில் உள்ள ராகு பகவானுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட்டனர். உதகை அருகே உள்ள முத்தோரை கிராமத்தில் முத்துமாரியம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடு செய்யப்பட்டது. இந்த சிறப்பு பூஜையில் முத்துமாரியம்மனுக்கு பால் அபிஷேகமும் செய்யப்பட்டது. இதில் ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொண்டு தமிழக முதலமைச்சர் விரைவில் குணமடைய பிரார்த்தனை செய்து அம்மனை வழிபட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி டவுன் சைதாப்பேட்டை காளியப்பன் திருக்கோவிலில் தமிழக முதல்வர் ஜெயலலிதா விரைவில் குணமடைந்து நலம் பெற்று வீடு திரும்ப வேண்டியும் நீண்ட ஆயுளுடன் நீடூழி வாழ வேண்டியும் சிறப்பு அபிஷேகம் பூஜைகள் நடைபெற்றன. நூற்றி எட்டு சூறை தேங்காய்கள் உடைத்து அதிமுகவினர் நேர்த்திக்கடன் செலுத்தினர். கோவில் வளாகத்தில் அன்னதானம் வழங்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் சட்டமன்ற உறுப்பினர் சத்யா பன்னீர்செல்வம் தலைமையில் வரதராஜ பெருமாள் கோவிலில் நடைபெற்ற சிறப்பு யாகத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட அஇஅதிமுக தொண்டர்கள் பங்கேற்றனர். வரதராஜ பெருமாளுக்கு திருமஞ்சன பூஜை, கூட்டு பிரார்த்தனை ஈடுபட்டனர்.
திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் பவானி அம்மன் கோவிலில் தமிழக முதல்வர் பூரண உடல் நலம் பெற வேண்டி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. ஆயிரத்து ஒரு பேர் பால்குடம் எடுத்தும் தீச்சட்டி ஏந்தியும் ஊர்வலமாக சென்று அம்மனை மனமுருக வழிபட்டனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற சுவாமி தோப்பு ஐயா வைகுண்டர் தலைமை பதியில் பூஜித பாலா ஜனாதிபதி தலைமையில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் ஏராளமான அதிமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். சிறப்பு ஆராதனைகளும் வழிபாடுகளும் நடைபெற்றன. சேலம் மாவட்டம் கெங்கவள்ளி தொகுதிக்குட்பட்ட நாகியம்பட்டி கிராமத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பால்குடம் எடுத்து முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக சென்று மாரியம்மன் கோவிலுக்கு அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்து சிறப்பு வழிபாடு செய்தனர். பின்னர் பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. பிரசித்தி பெற்ற விருதுநகர் சௌடேஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் தமிழக முதல்வர் ஜெயலலிதா பூரண குணமடைய வேண்டிய சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் பால்வளத்துறை அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி உள்ளிட்ட பலர் பங்கேற்று வழிபாடு நடத்தினர்.